அனைவருக்கும் ஆத்மா வணக்கம். ஞானபிதா பாரம்பரிய மூலிகை மருத்துவத்தின் சார்பாக நாளை, அதாவது 24/7/2025 வியாழக்கிழமையும் 25/7/2025 வெள்ளிக்கிழமையும் நடைபெறுகிற நமது பாரம்பரிய மருத்துவ நிகழ்ச்சி மம்சாபுரம் அருள்மிகு ஸ்ரீ பத்திரகாளியம்மன் திருமண மண்டபத்தில் வைத்து நடைபெறும். இதில் உங்களுக்கு வர்மா சம்மந்தப்பட்டதும் பாரம்பரிய நம்ம மருத்துவம் சம்மந்தப்பட்டதும் 2 நாள் நிகழ்ச்சியாக நடைபெறும். முதல் நாள் நிகழ்ச்சி புறமே செய்முறை விளக்கத்தோட நம்முடைய பாரம்பரிய மருத்துவம் நடைபெறும். ரெண்டாம் நாள் காலையில் உங்களுக்கு நேரடியாக மூலிகை இனங்காணுதல் பயிற்சியும் மதியம் வர்மா சம்மந்தப்பட்ட கெட்டுமுறை பயிற்சியும் நடைபெறும். இதில் உங்களுக்கு முக்கிய தலைப்பாக சர்க்கரை வியாதி சம்மந்தப்பட்ட பிரச்சனையாக எடுத்திருக்கோம். எல்லா மருத்துவமும் கலந்து தான் வரும். ஆனால் அது முக்கிய பதிவாக சர்க்கரை வியாதிக்குன்னு எடுத்திருக்கோம். சர்க்கரை வியாதிக்குன்னு ஒரு மருந்து நீங்கள் எடுத்துக்கிட்டாலேயே உங்களுக்கு எல்லா வித நோய்க்கும் பயன்படுத்துற மாதிரி வரும். ஏதோ ஆங்கில மருத்துவத்தில் ஒரு 2 மாத்திரையை மட்டும் சாப்பிட்டோம் அப்படிங்கிற மாதிரிலாம் கிடையாது. இதில் பஸ்ப ஐட்டங்கள் இருக்குது. அதாவது கருவங்க பஸ்பம் இருக்குது, அப்ரேக் பஸ்பம் இருக்குது. அந்த அப்ரேக் பஸ்பம் ஒன்று நீங்கள் திறமையாக செஞ்சிட்டாலேயே உங்களுக்கு அதிகமான குணம் தரக்கூடிய சர்க்கரை வியாதிக்குள்ள மருத்துவம் வந்துடும். அப்போ அதோட பஸ்பத்தோடு உங்களுக்கு நின்றாது. இதில் முக்கியமாக சீந்தில் முக்கிய பங்கு வகிக்கி. அதில் சீந்தில் பவுடரும் கற்ப மருந்தாக வரும். அது தனியாக கற்ப மருந்தாக வரும்போது என்னென்ன செய்யுங்கிறது விளக்கமும் உங்களுக்கு வந்துடும். அதுலேருந்து சீந்திலிருந்து லிங்க கற்பம் சொல்லி வந்துடும். அது சர்க்கரை வியாதியை குணப்படுத்துறது மட்டும் இல்லாமல் ஆண்மை சம்மந்தப்பட்ட, அதாவது நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனையை புறமே உங்களுக்கு சரி பண்ணி ஆண்களுக்கு அதிகமான தென்பை கொடுக்கிறது மட்டும் இல்லாமல் கண் பிரச்சனையும் சரி பண்ணும்.
அதோட குடிநீராக பயன்படுத்தும் போது நம்ம சாதிக்காய் தீநீர்னு பயன்படுத்துவோம். அதில் வந்து பருத்தி பால், தேங்காய் பால், கசகசா பால், திராட்சை சாறு, சாதிக்காய் சேர்ந்து தீநீர் வருது. அது வந்து சர்க்கரை வியாதியை குணப்படுத்துறது மட்டும் இல்லாமல் தூக்கம் நன்காக வரும், நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனை பூரா சரி பண்ணும், உடலுக்கு வந்து ஒரு உற்சாகத்தை தரும். மேலும் நம்முடைய அன்னைக்கு 24ஆம் தேதி, அதாவது நாளை நிகழ்ச்சியில் துருசு கட்டுமுறையை வந்து உங்களுக்கு செய்முறை செஞ்சு காட்டுவோம். செஞ்சு முடித்த பிறகு உங்களுக்கு துருசு சுண்ணம் செய்த முறையும் விரிவாக சொல்லப்படும். அதாவது இது வந்து எந்த புக்லேயுமே உங்களுக்கு இராது, நம்ம அனுபவத்தில் செய்த முறைகள் தான் உங்களுக்கு அதிகமாக வரும். அதுக்கடுத்து பாரம்பரியமாக இன்றைக்கி கண்மை சம்மந்தப்பட்டது இன்றைக்கி அதை பற்றி உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கப்படும். அது மாதிரி தைல முறைகள், லிங்கக்கட்டு, அதே மாதிரி நம்ம மருத்துவத்தில் லிங்கம் வந்து ஒரு முக்கிய பங்கு வகிக்கு. அந்த லிங்கத்தை வந்து நீங்கள் கட்டுமுறையில் கொண்டு போகும்போது அது உயர்ந்த குணத்தை தரும். ஆனால் புக்கில் வந்து சுத்தி முறை செஞ்சுட்டு அப்படியே கட்டுமுறை கொண்டு கொடுப்பாங்க. நம்ம சுத்தி முறையோட அடுத்து அது சுருக்கு கொடுக்கும் முறை வேறு முறையும் இருக்குது. அதையும் சேர்ந்து கொடுத்துட்டு அதுக்கு பிறகு நம்ம செய்த கட்டுமுறையை செய்யும்போது அந்த லிங்கம் வந்து உயர்ந்த குணத்தை தரும். அப்படி லிங்கத்தை கட்டிட்டு அதுக்கு அடுத்து வந்து நம்ம சிந்தியில் கொடுத்து சிந்தி லிங்க கற்பமாக கொடுக்கும்போது சகல நோயும் குணப்படுத்தக்கூடிய உயர்ந்த மருந்தை வரும். ஏன்னா உங்களுக்கு நம்ம விரிவாக சொல்லிக் கொடுக்க போகிறோம். எல்லோரும் வந்து அமைதி காத்து, அதாவது பதிவு செய்த மருத்துவர்கள் மட்டும்தான் வரணும். ஏன்னா அதிகமாக தேவைக்கு அதிகமாக பதிவு பண்ணிட்டாங்க. அதனால் பதிவு செய்கிற மருத்துவர் மட்டும்தான் வரணும். அவங்களுக்கு இடம் எல்லாமே மம்சாபுரம் ஸ்ரீ பத்திரகாளியம்மன் திருமண மண்டபம்னு சொல்லி உங்களுக்கு எல்லாமே சொல்லியாச்சு. நான் முன்னால் வந்தவங்களுக்கு வந்து இதுக்கு முன்னால் வந்தவங்களுக்கு வந்து இடம் தெரியும். வர தெரியாதவங்களுக்கு ஸ்ரீவில்லிபுத்தூர் பஸ் ஸ்டாண்டிலேருந்து உங்களுக்கு பஸ் வரும். நம்முடைய நிகழ்ச்சி கலந்து கொண்டு சிறப்பித்து தருமாறு மிகவும் பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.